திருமகள் தேடி வந்தாள் பகுதி 34. மாணிக்கம் பெருமாள் இனிப்பு கடை. கடையில் கேஷியர் தினேஷ் கணக்கை பார்த்து கொண்டிருக்கிறான். அப்போது புவனேஸ்வரி அங்கே வருகிறாள். தினேஷ் கணக்கை பார்த்து கொண்டிருந்தவன் அவளை பார்த்ததும், ஹலோ வாங்க மேடம், எப்படி இருக்கீங்க? ஆ, நல்லா இருக்கேன். அப்போது கூடவே ஒரு பெண் வருகிறாள். அவளை பார்த்ததும் தினேஷ், அக்கா நீ என்ன இவ்வளவு தூரம் என்றதும், ஏய் இந்த பொண்ணு தான் அடம் பண்ணி என்னை கூட்டிகிட்டு வந்தா. அக்கா புவனேஸ்வரி உனக்கு தெரியுமா? புவனேஸ்வரி எனக்கு தெரியாது. காலையில் இந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்துச்சு. ஏதோ ரொம்ப வருஷம் பழகின ஒரு பொண்ணு மாதிரி என்கிட்ட ரொம்ப அன்பாக பேசிகிட்டு இருந்தா. நீ தான் என்னை பற்றி எதோ சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இல்லைக்கா, அன்றைக்கி சும்மா பேசிகிட்டு இருந்தோம். அவங்க அவங்க வீட்டை பற்றி நான் கேட்டேன், பதிலுக்கு நம்ம வீட்டை பற்றி அந்த பொண்ணு கேட்டாங்க, அதான் சொன்னேன் கண்ணா. அப்போது குறிப்பிட்ட புவனேஸ்வரி, சரி அக்காவும் தம்பியுமே பேசிகிட்ருங்க, நான் கொஞ்சம் பேசிக்கலாமா? அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல உட்காருங்க. தினேஷ் ஒருவனை அழைத்தான். அப்போது கடையின் உள்ளே இருந்து ஒருவன் வெளியே வந்தான். அண்ணே சொல்லுங்கண்ணே. டேய் சுரேஷ், 2 காஃபி கொண்டு வா. ஹலோ, நாங்கள் என்ன சாப்பிட்றோம்னு கேட்காமலே காஃபின்னு சொல்லிட்டீங்க என்று புவனேஸ்வரி கேட்க, அப்போது தினேஷின் அக்கா பிரபாவதி, என் தம்பிக்கு எத்தனை பேர் இருந்தாலும் சரி, எனக்கு என்ன பிடிக்குமோ அதைத்தான் சொல்லுவான். ஓஹோ, அக்கா மேலே அவ்வளோ பாசம். இருக்கட்டும் இருக்கட்டும். அப்போது தினேஷ் புவனேஸ்வரியிடம் ஏதோ கேட்க வர, அதற்குள் புவனேஸ்வரியை முந்திக் கொண்டு, எல்லாத்தையும் நானே சொல்லிடுறேன், நீங்கள் ஒன்றுமே கேட்க வேண்டாம். நீங்கள் 2 நாள் வீட்டுக்கு வரல, கரெக்டா? ஆமாம், முதலாளி வேறு ஒரு விஷயமா வெளியூரில் அலைஞ்சிட்டு இருந்ததால் என்னால் வீட்டுக்கு வர முடியல. அது மட்டும் இல்லாமல் நேற்று முதலாளி வீட்டில் குலதெய்வ கோயிலில் ஏதோ விசேஷம் போல் இருக்குது, அதனால் அவங்க அங்கே போயிட்டாங்க. என்னால் 2 நாள் அதான் வீட்டுக்கு வர முடியாமல் போயிடுச்சு. கடையில் க்ரௌடு வேறு அதிகம், கணக்கு வழக்கு பார்க்க முடியல. அன்னன்னைக்கு கணக்கு அன்னன்னைக்கு முடிக்கணும் இல்லையா, அதுதான் வர முடியாமல் போயிடுச்சு என்று தினேஷ் 2 நாட்களாக வீட்டுக்கு வர முடியாத அந்த காரணத்தை கூறினான். அப்போது புவனேஸ்வரி, நீங்கள் 2 நாள் வீட்டுக்கு போகலை, உங்களுக்கு பதிலாக 2 நாள் நான் உங்கள் வீட்டுக்கு போனேன். தினேஷ் புரியாமல் பார்த்தான். ஒன்றும் பயப்படாதீங்க, நான் உங்களை பார்க்க வீட்டுக்கு ஒன்றும் வரல. உங்களை பார்க்கலன்னா தான் நான் இங்கே வந்திருப்பேனே நேராக. நான் உங்கள் அக்காவை பார்க்க தான் போனேன், வேறு ஒரு விஷயமாக பார்க்க வந்தேன். என்ன என்பது போல் பார்த்தான். புவனேஸ்வரி தினேஷ் அக்கா பிரபாவதியை பார்த்தாள். பிரபாவதி தனது தம்பியிடம், எனக்கு ஒன்றும் தெரியாது, இந்த பொண்ணு தான் என்னை கூட்டிகிட்டு வந்தா, உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னான். தினேஷ்க்கும் ஒன்றும் புரியவில்லை. ஒருவேளை திருமணம் என்று ஏதாவது சொல்லிவிடப் போகிறாள் என்று யோசித்தான். அப்போது அதற்கு முடிவு கட்டுவது போல் அவளே சொல்ல ஆரம்பித்தாள்.
ஹலோ பாஸ், ஒரு நிமிஷம் என்ன பாருங்கள். விருத்தாசலம் பக்கத்தில் எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோன்னு சொன்னேன் இல்லையா? ஆமாம், அங்கேருந்து ஒரு முக்கியமான விஷயம் அக்கா சொல்லி அனுப்புனா. வேறு ஒன்றும் இல்லை, எங்கள் அக்கா வீட்டுக்காரரோட சொந்தக்கார பையன் ஒருத்தர் நல்லா படிச்சிருக்காரு, காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காராம். அவரும் கல்யாணம் வேண்டான்னு உங்கள் அக்கா மாதிரியே இருந்தவர். இப்போது நீங்களாக பார்த்து ஏதாவது முடிவு பண்ணிக்கிங்கன்னு சொல்லிகிட்ருக்கார் போல் இருக்குது. அதான் அக்கா கிட்ட சொன்னேன், உங்கள் அக்கா ரொம்ப யோசிக்கிறாங்க, எதுக்கு வாங்க தம்பிக்கிட்ட பேசலான்னு தான் உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்தேன் என்றாள் புவனேஸ்வரி. அப்போது தினேஷ் அக்காவை பார்த்தான். அக்கா அவ்வளவு சாதாரணமாக ஒரு விஷயத்துக்கு ஒத்துக்கொள்ள மாட்டாளே, அதே சமயம் ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் கூட புவனேஸ்வரி அழைத்ததற்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கவும் மாட்டாளே என்று அவனுக்குள் ஒரு யோசனை ஓடிக்கொண்டே இருந்தது. அது என்னவாக இருக்கும்? அதற்குள் இரண்டு பேர் பைக்கில் வந்து கடை ஓரமாக வண்டியை நிறுத்திவிட்டு உள்ளே வந்தனர். வந்த ஆட்களில் ஒருவர் நர்ஸ் புவனேஸ்வரியினுடைய அக்காள் கணவர் துரைப்பாண்டி, இன்னொருவர் துரைப்பாண்டியின் உறவினர், பெயர் செல்வதுரை. புவனேஸ்வரி வந்திருந்த இருவரையும் பார்த்ததும் பிரபாவதியை அங்கே தனியாக ஓரிடத்தில் ஒரு சேரில் உட்கார வைத்துவிட்டு வேகமாக எழுந்து வாசல் வரை வரவேற்க வந்தாள். புவனேஸ்வரி, மாமா வாங்க என்று வந்தவரை தனது மாமாவை தினேஷிடம் அறிமுகப்படுத்தி வைத்து, நம்ம பிரபாவதி அக்காவுடைய தம்பி இவர் தான் இங்கே கேஷியராக இருக்கார், நம்ம ராஜமாணிக்க மாமா தான் இவர் இங்கே வேலைக்கே சேர்த்து விட்டவர். தினேஷ் வந்தவர்களுக்கு வணக்கம் தெரிவித்தான். அப்போது இன்னொரு ஆள் பின்னால் நல்ல தோற்றத்துடன் அழகாக பேண்ட் ஷர்ட் அணிந்து மிடுக்குடன் நின்றவரை பார்த்தான். எல்லோருக்கும் அமரச் செய்து வந்திருந்த அனைவரும் அங்கிருந்த பெரிய அளவிலான சேர்களில் போடப்பட்ட இடத்தில் அமர வைத்தான். அப்போது வீரலட்சுமி கணவன், அதாவது புவனேஸ்வரியின் அக்காள் கணவன் துரைப்பாண்டி, அவர் அழைத்து வந்த செல்வதுரையை காட்டி, தம்பி பேர் வந்து செல்வதுரை, காலேஜில் ஒர்க் பண்ணுறாரு, நம்ம அக்கா மாதிரியே கல்யாணம் வேண்டான்னு சொல்லிகிட்டு இருந்தது, அதான் உங்கள் அக்காவுக்கு பேசலான்னு சொன்னது, கல்யாணம் வேணான்னு சொன்னதும் அக்கா போட்டோவை பார்த்தவர் என்ன நினச்சாரோ தெரியல, சரின்னு சொல்லிட்டாரு. அதான் நேற்று புவனேஸ்வரியும் அவங்க அக்காவும் உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க, நீங்கள் நேற்று வீட்டுக்கு வரல போல்ருக்கு. ஆமாங்க, நேற்று ஒரு 2 நாள் கொஞ்சம் வேலை அதிகம், அதான் வீட்டுக்கு போக முடியல. அப்போ ஃபோனை போட்டு வர சொல்லாமான்னு தான் நாங்கள் பேசினோம். அதுக்கு போனால் இல்லை வேண்டாம் வேண்டாம், அவர் வேலையாக இருப்பார், தொந்தரவு பண்ண வேண்டாம்னு புவனா தான் சொல்லிடுச்சு. அப்புறம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் முடிவு எடுக்கணும்னு அக்காவும் சொல்லிட்டாங்க. எதுக்கு இருக்கட்டுமேனு தான் மாப்பிள்ளையை போட்டோவை உங்கள் அக்காட்ட காட்டினேன். அக்கா கொஞ்சம் யோசித்தாங்க.
அவர் புவனேஸ்வரியும் வீரலட்சுமியும் போய் பேசுனதில் சம்மதம் சொல்கிற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. இருந்தாலும் என் தம்பியை கேட்டுட்டு தான் நான் முடிவெடுப்பேன்னு அவங்க சொல்லிட்டாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்றதை வச்சு தான் நம்ம முடிவெடுக்கணும் தம்பி. அப்போது தினேஷ் அருகிலிருந்த செல்வதுரையை பார்த்து மரியாதை நிமித்தமாக புன்னகை செய்தான். அவரும் பதிலுக்கு தினேஷை பார்த்து புன்னகைத்தார். அப்போது புவனேஸ்வரி அருகில் வந்து, எதையாவது கேட்கணும்னா கேட்டுக்குங்க, சந்தேகம் வரக்கூடாது என்று தினேஷிடம் சொன்னாள். அப்போது தினேஷ் உள்ளே இருந்து ஒருவனை அழைத்து வந்திருந்த அனைவருக்கும் காஃபி கொடுக்க சொன்னான். எல்லோரும் காஃபி சாப்பிட்டனர். அப்போது தினேஷ், அக்காவுக்கு கொடுத்துட்டேல்ல? கொடுத்துட்டேன், அக்கா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது புவனேஸ்வரி தினேஷிடம், இதெல்லாம் முதல்ல உங்கள் அக்காவுக்கு கொடுத்துட்டு தான் எங்களுக்கு கொடுக்குறாங்க அந்த ஆள். தினேஷ் சிரித்து கொண்டான். அப்போது தினேஷ் செல்வதுரையை கேட்டான், சார் எந்த காலேஜில் ஒர்க் பண்ணுறீங்க? ஜெயங்கொண்டம் காலேஜு, டெய்லியும் போயிட்டு வந்துடுவேன். ஓ, உங்களுக்கு வீடு விருத்தாசலங்களா? ஆமாம், பாலக்கரை பக்கத்துலேயே அங்கே குமரநகர்னு புதுசாக இது பண்ணியிருக்காங்க. ஓகே. அதை தொடர்ந்து செல்வதுரையே தன்னை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். எங்கள் வீட்டில் நானும் என் தங்கச்சியும் தான். தங்கச்சி காலேஜ் படிச்சிட்ருக்காங்க, லோக்கல் காலேஜ்லேயே இருக்காங்க. இந்த வருஷம் செகண்ட் இயர். நானும் தங்கச்சி மட்டும்தான். எனக்கு மேரேஜ் பண்ணுற விருப்பம் இல்லைங்க. திடீர்னு வீரலட்சுமி அக்கா தான் வந்து கேட்டாங்க. அது அம்மா ஓகே சொல்லிட்டாங்க. எனக்கும் உங்கள் சிஸ்டர் பிடிச்சிருந்தது. அக்கா உங்கள் அம்மா பார்த்துட்டாங்களா? இல்லை இல்லை, நாங்கள் ஃபோட்டோவை காட்டினோம், அப்புறம் மொபைலில் பார்த்தோம் அப்படின்னு. உடனே அதற்குள் புவனேஸ்வரி, ஃபோட்டோவை தான் காட்டினேன், நான் தான் உங்கள் அக்காவை ஒரு ஸ்டில் எடுத்துகிட்டு போய் அவங்கக்கிட்ட காட்டினேன். புவனேஸ்வரி தினேஷிடம் விளக்கம் கொடுத்தாள். அம்மா என்ன சொன்னாங்க என்று புவனேஸ்வரியிடம் கேட்டார். உங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, உங்களை தான் கேட்க சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் ஓகேன்னா எல்லாருக்கும் ஓகே. இல்லை, அது எப்படி எங்கள் அக்காவை கேட்கணுமே என்றான் தினேஷ். உங்கள் அக்கா நீங்கள் ஓகே சொன்னால் அவங்களும் ஓகேன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இந்த இருங்க ஒரு நிமிஷம் என்றவன் அங்கிருந்து சற்று தள்ளி அமைதியாக எங்கோ வேடிக்கை பார்த்தபடி அமர்ந்திருந்த அக்கா பிரபாவதியிடம் போய் அருகில் அமர்ந்தான். அவள் வழக்கத்தை விட சற்று சந்தோஷமாக இருப்பதை உணர்ந்தான் தினேஷ். அப்படி அவள் சந்தோஷமாக இருந்ததை சமீப காலமாக அவன் பார்த்ததில்லை. அக்கா என்னக்கா உனக்கு பிடிச்சிருக்கா? நீ என்ன சொல்கிற? இல்லை, எனக்கு ஓகேன்னு தான் படுது. இருந்தாலும் கூடவே இருக்க போகிறது நீ தானக்கா, உன் மனநிலை தானே முக்கியம், யோசி. நீ சொல்கிறதாண்டா அக்கா, எனக்கு ஓகேக்கா. எனக்கு ஓகேடா போடா என்று சிரித்தாள். அக்கா எப்படிக்கா கல்லை கரைய வச்சுட்டா அந்த புவனேஸ்வரி? ஏய், அவள் நல்ல பொண்ணுடா, ஒன்று சொல்லட்டுமா? என்ன, அடுத்த வருஷம் நீ அவளை கல்யாணம் பண்ணிக்க. அக்கா என்ன உன் கல்யாணத்தை பற்றி பேச வந்தால் நீ ஏன் கல்யாணத்தை பற்றி பேசுகிற? இல்லைடா, உண்மைதான்டா சொல்கிறேன், இந்த பொண்ணு மாதிரி நமக்கு கிடைக்காதுடா.
நம்ம ஐயா கிட்டே கேட்டேன். யார், மாணிக்கம் ஐயா கிட்டயா? ஆமாம். என்ன கேட்டேன்? இல்லைடா, இந்த பொண்ணு அவரை தாண்டா கூட்டிகிட்டு வீட்டுக்கே வந்துச்சு. ஒரு 10 நிமிஷத்தில் அம்மா கிட்டே பேசினா, அப்புறம் என்கிட்ட பேசினா, நானே உங்கள் 2 பேர்த்தும் கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டா. உடனே அவங்க அக்கா கிட்ட சொல்லி ஃபோட்டோ வர வச்சு என்கிட்ட காட்டிட்டா. இப்போ புவனேஸ்வரி அங்கிருந்தபடியே சைகை செய்தான். புவனேஸ்வரி அவர்களுடன் வந்து அமர்ந்தாள். இந்த இடைப்பட்ட நேரத்தில் கடைக்கு வருகிறவர்கள் போகிறவர்களுக்கு மாற்று ஏற்பாடாக ஒரு பெண் கவனித்து கொண்டிருந்தாள். அது மட்டுமன்றி கடையில் வழக்கம்போல் வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர்கள் கேஸ் கவுண்டரில் மட்டும் தினேஷுக்கு மாற்றாக ஒரு பெண் நின்றிருந்தாள். புவனேஸ்வரி தினேஷ் அருகில் வந்து அமர்ந்தான். தினேஷ் கேட்டான், என்ன மேடம் நினச்சதை சாதிச்சிட்டிங்க போல இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நாம் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் சொன்னீங்க, எனக்கும் அதே சிந்தனையாகவே இருந்தேன். எங்கள் அக்கா கிட்டே இதை பற்றி ஒரு தடவை பேசினேன். அப்போ அவள் தான் சொன்னா, அதே மாதிரி சிந்தனையோடு இங்கே ஒருத்தர் காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கார், நமக்கு சொந்தக்காரரு. அவங்க 2 பேரும் சேர்ந்தாங்கன்னா மன ரீதியாக அவங்களுக்கு ஒத்து வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அதான் முயற்சி செய்து பார்ப்போமே அப்படின்னு செஞ்சேன். இறைவனோட தயவால் நல்லா அமைஞ்சிருச்சு. அக்கா என்ன சொல்கிறாங்க? இல்லை, எங்கள் அக்கா ஓகே சொல்லிட்டாங்க. எனக்கு அதுதான் ஆச்சரியமே. இல்லை, கல்யாணமே வேண்டான்னு சொன்னவங்க ஓகே பண்ணிட்டாங்களே. அப்போ பிரபாவதி புவனேஸ்வரியிடம் சொன்னால், ஹலோ மேடம், உங்கள் கல்யாணம் எப்போ ஃபிக்ஸ் பண்ணலாம்னு ஐடியா இருக்குது? மாப்பிள்ளை கிடைக்கல, கிடைச்சா பண்ணிக்கலாம் தான் என்று சிரித்தபடி புவனேஸ்வரி சொன்னாள். ஏன் உங்ககிட்ட யாராவது மாப்பிள்ளை இருக்காங்களா? இருக்கு, பேசி பார்ப்போம் என்றாள் பிரபாவதி. நான் பேசி பார்த்துட்டேங்க. அவங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆனாதான் அதை பற்றி யோசிப்பாராம். அதுக்கப்புறம் அவர் யோசிக்கும்போது நாங்கள்லாம் அவர் நினைவுக்கு வந்தால் தான். அதுக்கு இடையில இந்த கடைக்கு எத்தனை பேர் வராங்களோ போகிறாங்களோ, அதில் எந்த பெண்ணு அந்த ஆளுக்கு பிடிக்குதோ என்னவோ யாருக்கு தெரியும். பிரபாவதி சொன்னால், என் தம்பி அவ்வளோ புத்திசாலியெல்லாம் இல்லை. ஏன் அப்படி சொல்கிறீங்க? அதுக்கு ரிஸ்க் எடுக்க மாட்டான். ஓஹோ, அப்போ இவரை கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பொண்ணு தான் ரிஸ்க் எடுக்கணுமா? ஆமாம் என்றாள் பிரபாவதி. சரி, ரிஸ்க் எடுப்போம் என்று சிரித்தாள் புவனேஸ்வரி. அக்கா, நீங்கள் 2 பேரும் பேசிகிட்ருங்க, கடையில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குது. அந்த பொண்ணால் தனியாக சமாளிக்க முடியல, அதான் நான் கொஞ்சம் போகிறேனே. ஹலோ ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம், அதே கூட்டம் தான் இப்போவும் இருக்குது, ஒன்றும் பயந்து ஓட வேண்டாம், உட்காருங்க. புவனேஸ்வரி எழுந்திருந்த தினேஷின் கையை பிடித்து இழுத்து உட்கார வைத்தாள். அதை பிரபாவதி பார்த்து, பரவாயில்லடா, நல்ல பொண்ணுடா இவ, இவளை விட்டுடாதடா. அப்போது புவனேஸ்வரி பிரபாவதியிடம், இதை அடிக்கடி உங்கள் தம்பிக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருங்க, எப்படியாவது மனசு மாறுதான்னு நம்புகிறேன். ஹலோ நர்ஸ் மேடம், வந்த வேலையை கவனிப்போமா?
வந்த வேலை தான் முடிஞ்சிருச்சே. உங்களுக்கு மாப்பிள்ளை ஓகே, மாப்பிள்ளைக்கு பொண்ணு ஓகே, எல்லாத்துக்கும் மேலே பொண்ணோட தம்பிக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இருக்குதா? இருக்குதுன்னா தேதியை குறிங்க, மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணுங்க, பத்திரிக்கை அடிங்க. அப்போது பிரபாவதி, நீ தான் கூட இருந்து எல்லாத்தையும் செய்ய போகிற, நீங்களாம் என்னை கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டையும் இது என் வீட்டு கல்யாணம். பிரபாவதி கேட்டாள், உண்மையிலேயே உனக்கு பொது நலத்தோடு தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறியா இல்லை என்ன? உண்மையை சொல்லட்டுமா? சொல்லு. சுயநலம்தான். அதானே பார்த்தேன். நீங்கள் எப்போ அந்த வீட்டை விட்டு காலி பண்ண வெளியில் போகிறீங்களோ அடுத்த நாளே பெட்டி படுக்கையோடு உங்கள் வீட்டுக்குள்ளே நான் வந்துடுவேன். அதான் என்னுடைய குறிக்கோள். அவள் சொல்லி கொண்டிருக்கும்போது தினேஷ் எழுந்திருக்க முயற்சி செய்ய, இப்போது பிரபாவதி அவனது கையை பிடித்து இழுத்துட்டே, உட்காடா ஆனா ஒன்று எந்திரிச்சு ஓடிக்கிட்டே இருப்பான். தினேஷ் இருவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தான். டேய், மாப்பிள்ளை உனக்கு ஓகேவா? பிரபாவதி கேட்டாள். ஓகே தான்க்கா, நல்ல மனுஷனாக தான் தெரிகிறாரு. டேய், பார்வைக்கு அப்படி தான்டா தெரிவாங்க, பழகுனா தானே தெரியும். அப்போது புவனேஸ்வரி சொன்னாள், அதெல்லாம் ரொம்ப நல்ல மனுஷன்தான், எங்கள் அக்கா எங்கள் மாமா எல்லாருமே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க என்று சொன்னவன் தினேஷிடம், நீ போய் எங்கள் மாமா கிட்ட ஓகேன்னு சொல்லுங்கள், அவர் தான் இந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சவர் என்றதும் பிரபாவதி அமர வைத்துவிட்டு தினேஷும் புவனேஸ்வரியும் அங்கிருந்து புவனேஸ்வரி மாமாவும் வந்திருந்த மாப்பிள்ளை செல்வதுரையும் அமர்ந்திருந்த டேபிளுக்கு வந்தார்கள். புவனேஸ்வரி மாமா கேட்டார், என்ன புவனா, என்ன சொல்கிறார் உங்கள் ஆள்? என்ன மாமா நீங்கள் பாட்டுங்க ஏன் ஆள் அப்படி இப்படின்லாம் சொல்கிறீங்க? எல்லாம் தெரியும் எனக்கு, நானும் கவனிச்சிட்டு தானே இருக்கேன். நீங்கள் என்ன கவனிச்சிங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்கள் அக்கா தான் சொன்னான். ஓ. அப்போது தினேஷ் நெளிய ஆரம்பித்தான். தம்பி, உங்களுக்கு மாப்பிள்ளை ஓகேவா? அக்காவுக்கு ஓகே அப்படின்னா எனக்கும் ஓகே தாங்க. அப்போது புவனேஸ்வரி சொன்னாள், மாமா அவங்க அக்கா ஓகே சொல்லிட்டாங்க, இவரும் ஓகே சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன செல்வதுரை, ரெண்டு ஜாதகத்தையும் வாங்கி நம்ம திட்டக்குடி ஜோசியர்கிட்ட காட்டுவோம். மாமா அதெல்லாம் வேண்டாம் மாமா, ஒரு நல்ல நல்லா பார்த்தா கோயிலில் வச்சு நிச்சயம் பண்ணிவிடுங்க. இல்லை புவனா, ரெண்டு பேர் ஜாதகத்தையும் ஒரு தடவை ஜோசியர்கிட்ட கொடுத்து அவர்கிட்ட தேதியெல்லாம் பார்க்க சொல்லணும், பொருத்தம் பார்க்கணும். சரி, அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்று புவனேஸ்வரி சொல்லிவிட்டு தினேஷ் பக்கம் திரும்பினாள். அப்போது அவர்கள், சரிம்மா இப்போ நாங்கள் கிளம்புறோம், தம்பி இன்னைக்கு மதியத்துக்கு மேலே காலேஜ் போகணும். அவர்கள் கும்பிட்டு விட்டு அங்கிருந்து கிளம்ப அப்போது பிரபாவதியும் பார்க்கிறாள். பிரபாவதியிடம் அருகில் வந்த புவனேஸ்வரி, சரிம்மா, அப்போ நான் கிளம்புறோம். தம்பி சரின்னு சொல்லிட்டாப்புல, அடுத்து ஜாதகத்தை பார்த்து தேதி குறிச்சிடுவோம் என்று அவர்கள் இருவரும் செல்ல தினேஷ் அவர்களை கும்பிட்டு வழி அனுப்பினான். இருவரும் பைக்கில் ஏறி புறப்பட்டார்கள். தினேஷ் புவனேஸ்வரி இருவரும் பிரபாவதியிடம் வந்து அமர்ந்தார்கள். அதான் அக்கா ஜாதகத்தை ஜோசியிட்டு கொடுத்து ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பொருத்தம் பார்த்துட்டு டேட் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. பிரபாவதி மௌனமாக சம்மதத்துடன் தலையாட்டினாள். தினேஷ் நன்றியுடன் புவனேஸ்வரியை பார்த்தான். புவனேஸ்வரி ஓரக்கண்ணால் அவனை ரசித்துவிட்டு, சரி அப்போ நானும் கிளம்புறேன் என்றபோது, சரி தினேஷ், நானும் புவனேஸ்வரி கூடவே வீட்டுக்கு கிளம்பட்டுமா? அக்கா ரெண்டு பேரும் இருங்க, மதியம் சாப்பிட்டே போகலாம். இல்லை இல்லை, நான் டியூட்டிக்கு போகணும், அக்காவை பஸ் ஏற்றி விட்டு அப்படியே நான் கிளம்பிடுவேன். எப்பட்றா இன்றைக்கி வீட்டுக்கு வருவல்ல? அக்கா கேட்டாள். அக்கா வரேன்க்கா, ஓனர் வரேன்னு சொல்லியிருக்காரு, இப்போ வந்துடுவார். அவரை பார்த்துட்டு உன் விஷயத்தை பேசிட்டு வரேன். இருவரும் ஓகே சொல்லிவிட்டு கிளம்பினார்கள். அப்போது சிவக்குமார் காரில் வந்து இறங்கினான். சிவக்குமாருக்கு தினேஷ் வணக்கம் தெரிவித்துவிட்டு, சார் வணக்கம் சார். வணக்கம் பண்ண. என்னப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி தெரியுது. ஆமாம் சார், இல்லை நல்ல விஷயந்தான் சார். என்னன்னு சொன்னால் நானும் சந்தோஷப்படுவேனே சார். எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. டேய் உண்மையிலே நல்ல விஷயம்ப்பா இது. மாப்பிள்ளை யார் சார்? விருத்தாசலம் ஜெயங்கொண்டத்தில் காலேஜில் லெக்சரராக ஒர்க் பண்ணுறார் போல் இருக்கு. ரொம்ப நல்ல விஷயம்ப்பா. அவ்வளோ சாதாரணமாக உங்கள் அக்கா ஒத்துக்க மாட்டாங்களே. எப்படியோ சார் அந்த பொண்ணு நர்ஸு. ஆமாம் புவனேஸ்வரி சார். ஆமாம் ஆமாம், அந்த பொண்ணு ஏற்பாடா இது? பரவாயில்லப்பா, நல்ல பொண்ணு, சாமர்த்தியமான பொண்ணுப்பா அது. இப்போ தான் சார் மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போனார். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்திருந்தீங்கன்னா மாப்பிள்ளையை பார்த்துருக்கலாம். பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப நல்ல விஷயத்தை சொல்லியிருக்க காலையிலேயே. சரி, 2-3 நாளாக வீட்டுக்கே நீ போகலல்ல? ஆமாம் சார். நீ ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்க. சார் எனக்கு எதுக்கு சார் ரெஸ்ட்டு? என்னப்பா அக்காவுக்கு கல்யாணம்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னு சொல்கிற? இல்லை சார், இப்போ தானே பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அப்புறம் ஜாதகம் பார்க்கணும், 2 வீட்டுக்கும் ஒத்து போகணும், ஒரு நல்ல நாளாக பார்த்து தேதி குறிச்சிட்டு அப்புறம் தான் சார் எல்லா வேலையும். எல்லாம் ஒத்து போகும்பா, ஜாதகம்லாம் சரியாக தான் இருக்கும், பயப்படாத. ஜாதகம் ஒத்து வந்தால் தான்ப்பா இதெல்லாம் நடக்கும், முதல்ல அது தெரிஞ்சுக்க. கல்யாணம் கைகூடி வந்தால் தான் இதெல்லாம் நடக்கும். அதான் சார் அந்த டைமில் லீவ் எடுத்துக்கிட்டால் போதும், அது பார்த்துக்கலாம் சார். ஏ பத்திரிக்கைலாம் நீ தானேப்பா கொடுக்கணும். இல்லை இந்த மாதிரி நேரத்தில் லீவ் போட்டுட்டு நாம் தான் ஒரு காரியத்துக்கு போகணுன்னா அது நம்ம தான் போகணும். உங்கள் அக்கா கல்யாணத்துக்கு நீ தான் போய் பத்திரிக்கை கொடுக்கணும், இன்னொரு ஆளை போய் கொடுப்பான். சரி சரி, அடுத்த வாரம் அதை பார்த்துக்கலாம். அதுக்கு என்ன செலவாகுன்னு என்கிட்ட சொல்லு. நீ பாட்டு கஷ்டப்படக்கூடாது, சரியா? சரி சார். ஒரு நிமிஷம்.
என்று அங்கிருந்து தனது ஃபோனில் ஆனந்திக்கு ஃபோன் செய்தான். ஆனந்தி லைனில் வந்தாள். மாமா சொல்லுங்கள். ஏம்மா, நம்ம தினேஷ் உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொல்கிறான், பேசு. கொடுங்க. சொல்டா, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் மேடம். டே, அக்கான்னு கூப்பிட்றா, உங்கள்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் மேடம்னு கூப்பிடாதுன்னு. சரி சொல்லு, என்ன குட் நியூஸ், அது முதல்ல சொல்லு. அக்காவுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. டேய், உண்மையிலேயே இது குட் நியூஸ்டா. சரி, உங்கள் அக்கா நம்பர் எனக்கு அனுப்பி வை, நான் அவகிட்ட பேசுகிறேன். மாப்பிள்ளை யார்? மேடம், மாப்பிள்ளை விருத்தாசலம் ஜெயங்கொண்டத்தில் காலேஜில் லெக்சரராக ஒர்க் பண்ணுறாரு. அப்பா அம்மா ஒரு தங்கச்சி இருக்காங்க. அவரும் கல்யாணம் வேண்டான்னு நம்ம அக்கா மாதிரியே ரொம்ப வருஷம் சொல்லிகிட்டு இருந்திருப்பார் போல இருக்கு. இப்போ தான் ஓகே சொல்லியிருக்காரு. ஓஹோ, மாப்பிள்ளையும் உங்கள் அக்கா மாதிரி தான் கல்யாணம் வேண்டான்னு சொன்னவரோ? பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஒன்று சேரட்டும், நல்ல விஷயந்தான். மறக்காமல் உங்கள் அக்கா நம்பரை எனக்கு அனுப்பி வை, நான் பேசுகிறேன் அவகிட்ட. சரிம்மா, நான் வச்சிட்றேன். சரிங்க. சிவகுமார் உள்ளே சென்றான். தினேஷ் தனது சேரில் சென்று அமர்ந்தான். அப்போது அவன் மனம் முழுக்க புவனேஸ்வரியையே சுற்றி சுற்றி வந்தது. ஒரு சிரமமான காரியத்தை கூட வெகு சுலபமாக சிலரால் மட்டுமே செய்ய முடிகிறது. சிலர் பேசினால் மட்டுமே சில விஷயங்கள், கடினமான காரியங்கள் கூட எளிதாக நடந்து விடுகிறது. தனது அக்கா திருமணத்திற்கு சம்மதித்து விடுகிறாள் என்பது உண்மையிலேயே அவனுக்கு புதிராக இருந்தது. அப்போது தினேஷுக்கு வீட்டில் வேறொரு அதிர்ச்சி காத்திருந்தது. அன்று இரவு தினேஷ் வீட்டிற்கு சென்றான். தினேஷ் அவனது அம்மாவிடம் பிரபாவதி திருமணத்தை பற்றி பேசினான். அப்போது அவனது அம்மா ஒரு விஷயத்தை சொன்னாள். புவனேஸ்வரி தனது அக்காவுடன் வந்து விஷயத்தை சொன்னதாகவும், பிரபாவதி முதலில் திருமணத்தை மறுத்ததாகவும், அப்போது புவனேஸ்வரியின் அக்கா வீரலட்சுமி தனிமையில் பிரபாவதியிடம் வந்து, இந்த பாருங்க, நீங்கள் கல்யாணம் வேண்டான்னு சொல்கிறதால உங்கள் தம்பியும் கடைசி வரைக்கும் கல்யாணமே நான் பண்ணிக்க போகிறதில்லன்னு உறுதியாக என் தங்கச்சிகிட்ட சொல்லியிருக்கார். உங்கள் வாழ்க்கையில் நடந்த எல்லா துயரங்களையும் முதல்ல மறங்க. உங்கள் தம்பியோடைய வாழ்க்கைக்காவது நீங்கள் முதல்ல கல்யாணத்தை ஒத்துக்கங்க என்று வீரலட்சுமி பிரபாவதியிடம் தனியில் பேசியிருக்கிறாள். பிரபாவதி யோசித்து சொல்கிறேன் என்று சொல்ல, வீரலட்சுமி, இதில் யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கல்யாணம் பண்ணிக்காமலே எத்தனை வருஷம் நீங்கள் இப்படியே இருப்பீங்க? உங்கள் அம்மா இப்போ இருக்கிறாங்க. நாளைக்கு உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை இருந்தால் மட்டும்தான் கடைசி வரைக்கும் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்கள் தம்பிக்கு கல்யாணம் ஆகி இந்த வீட்டில் ஒரு பொண்ணு வந்துட்டால் எல்லாம் சரியாயிடும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது சரி ஆகாது. ஏன்னா உங்கள் தம்பியும் கல்யாணம் வேண்டான்னு சொல்கிறா என்று சொல்லும்போது பிரபாவதி அதிர்ச்சியுடன் வீரலட்சுமி பார்க்கிறாள். அப்போது புவனேஸ்வரி பிரபாவதியிடம், அக்கா சொல்கிறது உண்மைதான் என்று தன் மனதில் உள்ளதை வெளிப்படையாக புவனேஸ்வரி பேச ஆரம்பித்தாள். நான் உங்கள் தம்பிக்கிட்ட முழு மனசோட கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன்.
நான் உங்கள் தம்பியை இதை பற்றி பேசினேன். எங்கள் அக்கா கல்யாணம் நடக்காமல் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு தெளிவாக உங்கள் தம்பியே சொல்லிட்டார். எனக்கு வேறு வழி தெரியல. அதே நேரத்தில் எங்கள் அக்கா கிட்ட இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது, இதே மாதிரி கல்யாணம் வேண்டான்னு அடம் பண்ணிகிட்டு இருக்கார் ஒருத்தர், அவர் காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு அவரை பற்றின விஷயத்தை சொன்னாங்க. உடனே அவர் வீட்டில் நாங்கள் போய் பேசினோம். அவங்க முதல்ல அவங்களும் வேண்டான்னு சொன்னவங்க தான், அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அவருக்கும் ஒரு தங்கச்சி இருக்காங்க, அதுக்கும் நாளைக்கு கல்யாணம் நடக்கணும். அந்த பையன் அவருக்கும் வந்துடுச்சு. அவரும் இது வரைக்கும் இருந்த தன்னுடைய வைராக்கியத்தையெல்லாம் தூக்கி போட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு முடிவுக்கே வந்துட்டார் என்று சொல்லியவள் அங்கிருந்தபடியே மாப்பிள்ளை செல்வதுரையின் வீட்டிற்கு வீரலட்சுமியின் மொபைலிலிருந்து மாப்பிள்ளைக்கு பிரபாவதியை காட்டினாள். அதே நேரம் மாப்பிள்ளை வீட்டாரும் பிரபாவதி வீடியோ காலில் பார்த்தார்கள். இருவரையுமே இரண்டு வீட்டாருக்குமே பிடித்து போயிற்று. இது எல்லாம் நடந்தது புவனேஸ்வரியால் தான் என்று அம்மா சொன்னாள். ஒரு பொண்ணு முழு முயற்சியாக இறங்கிதான்ப்பா உங்கள் அக்காவுக்கு இந்த கல்யாணத்தையே ஒத்துக்க வச்சா, ஏதோ உங்கள் அக்காவும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா என்று அம்மா சொல்ல சொல்ல புவனேஸ்வரி மீது தினேஷுக்கு மதிப்பு கூடியது. அம்மா இத்தனை நாளாக இவ்வளவு சந்தோஷமாக இருந்து அவன் பார்த்ததில்லை. திருமகள் தேடி வருவாள் பகுதி 35.